ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயத்தில் ஆறாவது ஸ்லோகம். ஏதத் யோனினி பூதானி சர்வாணீத்யுபதாரய அஹம் கிருஷ்ணஸ்ய ஜகதः பிரபவ பிரளயஸ்ததா. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி உபதாரய அஹம் கிருஷ்ணஸ்ய ஜகதः பிரபவ பிரளயஸ்ததா. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஏதத் யோனினி பூதானி சர்வாணி, சர்வாணி அப்படின்னு சொன்னால் எல்லா பொருள்களுக்கும், பூதானி அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களுக்கும், ஏதத் யோனினி இந்த இரண்டையும் பிறப்பிடமாகவே உடையன. என்னது இந்த இரண்டுன்றது என்ன? ஒன்று பராப்பிரகிருதி, அபராப்பிரகிருதி. பராப்பிரகிருதின்றது என்ன? ஜீவபூதங்கள் எல்லாம் அது உள்ள சேர்ந்தது. எல்லா ஜீவபூதங்களும் என்னது? அபரா க்ஷேத்திர க்ஷேத்ரஜ ரூபா அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திர ரூபா இருக்கிறது. அது எல்லாம் இந்த அது ஒரு பிரிவு. அப்புறம் மூலப்பிரகிருதி இருக்கு, அது அபரா. அதுக்கப்புறம் பராப்பிரகிருதின்றது என்ன? ஜீவபூதம், ஜீவ வடிவாக உள்ளதும் எதனால் இந்த ஜெகம் என்ன பண்ணுறது, தாரியத்தே தாங்கப்படுகின்றதோ அதுவுமானது எதுவும் அதுவும் இந்த பிரகிருதியும் பெருமாள்கிட்டேருந்தா வந்தது அப்படின்னு சொன்னால் பெருமாளோட தன்னுடைய சக்தியினால தான் இது ரெண்டுத்தையும் தனியாக பிரிச்சிருக்கார். இந்த இரண்டையும் பிறப்பிடமாய் உடையன. மேலும் உபதாரைய, இதை நீ அறிந்து கொள். என்னென்னு? அகம் கிருஷ்ணஸ்ய ஜெகதா, இந்த உலகத்திற்கு எல்லா உலகத்திற்கும், இந்த உலகத்தில் இருக்க எல்லா உலகத்திற்கும் என்ன, எல்லா ஜீவராசிகளுக்கும் பிரபவஹா பிரளயஹா ததா உற்பத்தியும் அவ்வாறே அழிவும் ஆகின்றேன் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அதாவது ஆக்கல் அழித்தல் அப்படின்னு சொல்கிறா. அதில் என்ன சொல்லிக்கிறார்? கிருஷ்ணஸ்ய ஜெகதா, கிருஷ்ணம் அப்படின்னு சொன்னால் செய்யக்கூடிய எல்லா செயல்களும், செய்யக்கூடிய எல்லா செயல்களும் இதனுடைய என்னது தனக்கிட்டேந்தான் வருது. இது எல்லாவற்றையும் ஆக்குகின்றேன். ஒரு மண், அகங்காரத்துல இந்த மண், அந்த மண்ணுக்குள்ளே வந்தோன்னே என்ன பண்ணோம், ஒரு குடம் பண்ணுறோன்னு வைக்கலாம். அந்த மண்ணில் ஒரு பானை பண்ணுறோம். அந்த பானையை அந்த குயவன் என்ன பண்ணுறா, பண்ணி முடித்த உடனே பாதி பண்ணிகிட்டே இருக்குச்சேவே அந்த மண்ணோட எந்த ஷேப்பில் அது நல்லா கெட்டியாக பிசைஞ்சுன்னு இருக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி அது குடமாக பண்ணலாம். அந்த சக்கரத்தில் வச்சு சுழைச்சும் போது அது இன்னும் கொஞ்சம் அகலமாக ஆக்கினா அதுவே ஒரு மடக்காட்டம் ஆகும். அதை இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தினா அதுவே ஒரு பாத்திரம் போல் ஆகும். அதுபோல் ஒரு மண்ணை எப்படி ஒரு குயவன் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்பவாறு அந்த சக்கரம் சுழல்வதற்கு தகுந்தாற் போல அதனுடைய வேகத்திற்கு ஏற்ப அவன் செய்யக்கூடிய மட்பாந்திரங்களின் அளவு, ஆனால் அதனுடைய உருவம் அதெல்லாம் மாறுபடும். சரி ஆச்சு, பண்ணிட்டோம். அது அப்புறம் அதை சூடாக பண்ணி அதை சரியாக்கி பயன்படுத்துகிற அளவுக்கு அதை ஆக்கியாச்சு. ஆனால் சில காலங்களுக்கு அப்புறம் நம்மளுடைய உபயோகப்படுத்தக்கூடிய முறையை ஏற்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மண்ணு பானை மறுபடியும் என்ன பண்ணும், விரிசல் விட்டுக்கும், சிலப்போ உடஞ்சிடும், அதனுடைய பயன் அத்து போயிடும். அப்போ பயன் அத்து போயிடுச்சுன்னா என்ன ஆகும், மறுபடியும் அது உடஞ்சி மீண்டும் மண்ணாகவே மாறும். அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும், இருந்தாலும் அது மறுபடியும் என்ன பண்ணும், மண்ணாகவே மாறிடும். அதுபோல் தயார் பண்ணக்கூடியது உற்பத்தி பண்ணுவதாக இருந்தாலும் அது அழிப்பதாக இருந்தாலும் கிருஷ்ணஸ்ய ஜெகதா எல்லா உலகிற்கும் உற்பத்தியாகவும் ததா அவ்வாறே பிரளயா அழிவாகவும் யான் இருக்கின்றேன் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அதாவது இதுபோல தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 14வது அத்தியாயத்தில் இது போல தான் சொல்லின்னு இருக்கார். என்ன, எல்லா உற்பத்தியும் அழிவும் ஞானே அப்படின்னு சொல்கிறார் அந்த இடத்துல. இங்கே நம்ம இப்போ அதை பார்த்துக்கிறோம். பெருமாள் வந்து உற்பத்தி பண்ணுவதும் அதை உற்பத்தியிலேருந்து அதை நீக்குவதும் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறார் பெருமாள்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.